வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தம்பி பேர் சிவக்குமார், அப்பா பேர் பாலகிருஷ்ணன், அம்மா பேர் சாந்தி. இவங்க பிறந்த இடம் இடம் வந்து பார்த்திங்கன்னா குமலூர். பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. டிப்ளமோ ட்ரிபிள் இ முடிச்சிருக்கா. அப்படி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு வந்து சிங்கப்பூரில் இருக்காங்க. எழுபது டு எண்பது கேன்னு போட்டிருக்காங்க. அப்பா விவசாயம், இந்து நாடாருங்க. ஒரு சகோதரர், அதாவது மருத நாடார் உட்பிரிவு சார்ந்தவங்க, திருவளத்தார் கோட்டைங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடன் பிறந்தோர் வந்து ஒரு சகோதரர், திருமணமாகவில்லை. மாடி வீடு தாங்க. விருச்சிகம் ராசி, நட்சத்திரம் வந்து கேட்ட விசாக லக்கணம், விருச்சிக லக்கணங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பியோட ஜாதகம் வந்து சுத்த ஜாதகம் தாங்க. இல்லை இல்லை, ஏழில் வந்து சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்குங்க. அதனால் இது வந்து பரிகார செவ்வாய் அந்த மாதிரி ஏழில் செவ்வாய் இருக்குது, ஆனால் சூரியன் இணைவு இருக்குது. பாருங்கள், தம்பி இப்படி தான் இருக்கா. அப்படி இதுக்கு மேட்சிங்கான இருந்தால் என்ன நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களோட எதிர்பார்ப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் தாங்க. இவங்க வந்து மருதநாடார் உட்பிரிவு சார்ந்ததுனால மருதநாடார் உட்பிரிவுக்கு முன்னுரிமை தராங்க. இல்லை அனைத்து நாடாருமே சம்மதங்க. திருமண அமைப்பாளராக இருந்தாலும் என்னை இதுக்கு பொருந்தனா காண்டாக்ட் பண்ணுங்கள். தம்பி வந்து சிங்கப்பூர், பொண்ணு வந்து சிங்கப்பூர் போகணுங்க. அப்போ வெளிநாடு போகிறதுக்கு சம்மதமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நாடார் சொந்தங்களுக்கு அன்பு கோரிக்கை. இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களுக்கும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்குங்க. நாடார் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் இந்த லிங்க்கை வந்து ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.